அத்தியாயம் நாநூற்று அறுபத்திரண்டு. லாங்ஹோசென்னால் தூண்டப்பட்ட புனித போர். இராணுவம் புறப்பட்டு செல்வதை கண்களால் பார்த்த பிறகு லாங்ஹோசெனும் அவனது குழுவும் மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். பேரழிவு நிலத்தை நோக்கி சென்றனர். பல பேய் வீரர்கள் இறந்ததால் சில பேய் படிகங்களை பெறுவது நல்லதாக இருக்கும். மலையை உடைத்து செல்வது பேய்களுக்கு மட்டுமே சாத்தியமானது என்று இல்லை. கதையை கேட்பது ஒரு விஷயம், ஆனால் அதை நேரில் சந்திப்பது வேறு. வாங் யுவான் யுவான், லின் சின், சிமா சியான், கையேர், சென் இங்கேர் ஆகியோர் வந்தபோது அவர்கள் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தனர். மலையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தால் எப்படி இருக்கும் என்று மனதிற்குள் கற்பனை செய்து பார்த்தனர். தலைவா, இப்போ என்ன செய்யலாம்? சிமா சியான் லாங் ஹோசெனிடம் கேட்டான். லாங் ஹோசென் பதிலளித்தான், நாம தோண்டி எடுக்கலாம். எத்தனை மந்திர படிகங்கள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். எந்த பேயின் படிகமாக இருந்தாலும் இவை எல்லாம் பொக்கிஷங்கள். இவற்றை லின் சினுக்கு மருந்து தயாரிக்க கொடுப்போம். சரி சரி, லின் சின் உடனே புன்னகையுடன் பதிலளித்தான். இந்த பேய் நடவடிக்கை அவர்கள் குழுவின் பணப்பையான இவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. இவ்வளவு நல்ல பொருட்களை எடுத்து வந்தால் சந்தையில் நல்ல விலை கிடைக்கும் அல்லது அவர்களுக்கு ஏதாவது உபயோகமாக இருக்கும். சென் இங்கேர் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆறாவது நிலை படிகங்களை சேகரித்திருந்தாள். இது மெட்டாலைக்கு ஆடம்பரமாக வாழ போதுமானது. பல பேய்கள் மற்றும் மந்திர மிருகங்களின் உடல்கள், குறிப்பாக பாரஸ் போவாஸ் மற்றும் பேய் பாம்பு கடவுள் அன்ரோமாலியஸ் ஆகியவற்றை லின்சின் சேகரித்தான். இவை அனைத்தும் முடிந்த பிறகு அவனது மருந்து தயாரிக்கும் திறன் பெரிதும் முன்னேறும் என்று ஆழமாக உணர்ந்தான். ஒரு மாபெரும் மருந்து தயாரிப்பாளராக மாறுவது அவனுக்கு நேரத்தின் விஷயம் மட்டுமே. எப்படியும் இவ்வளவு பொருட்களை வீணாக்காமல் பயன்படுத்தும் மற்றொரு மருந்து தயாரிப்பாளர் எங்கே இருக்கிறான்? லாங்ஹோசென் இந்த போர்க்களத்தை சுத்தம் செய்யும் செயலில் தனது சொந்த நோக்கங்களை வைத்திருந்தான். இவ்வளவு பரபரப்பு நடந்த பிறகு கோவில் கூட்டணி இதை பற்றி அறியாமல் இருக்க முடியாது. மேலும் ஹான் யூவின் செய்தி இப்போது வந்திருக்க வேண்டும். விரைவில் இராணுவ படைகள் அவர்களுக்கு உதவ வரும். இந்த படைகளை சந்தித்த பிறகு உண்மையான கதையைச் சொல்வது நம்ப முடியாத அறிக்கையை உருவாக்குவதை விட பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இவ்வளவு உயர்ந்த பேய்களின் உடல்களையும் படிகங்களையும் சேகரிக்காமல் விடுவது வீணாகும். இவை விலைமதிப்பற்ற போர்க் கொள்ளைகள். மலை வழியை திறப்பதற்கான மகிமை இயல்பாகவே சிமா சியானுக்கும் வாங் யுவான்யுவானுக்கும் விடப்பட்டது. கூடுதல் திறன்கள் இல்லாமலே ஒளியின் மலரின் பயங்கரமான எடையும் உடைக்கும் ஆற்றலும் இந்த பணிக்கு மிகவும் பொருத்தமானதாக இருந்தது. குழு பேய் மன்னன் சாஃபென் எடுத்த பாதையை கண்டறிந்து அதை பின்பற்றி மலையை உடைத்து முன்னேறியது. ஒரு மந்திர படிகம் பிறகு மற்றொரு படிகம் லின் சினின் கைகளுக்கு வந்தது. ஆனால் இந்த பையன் திருப்தியடையவில்லை.
ஏனெனில் இந்த பேய்களின் உடல்கள் மிகவும் சேதமடைந்திருந்தன, பயன்படுத்துவது கடினம். மிகவும் பாதிக்கப்பட்ட உடல்களை ஆன்மீக பொருள் கொண்டு பாதுகாப்பது கடினம். மலையை உடைக்கும் வேலை அதிக நேரம் எடுக்கவில்லை, விரைவில் உதவிப்படைகள் வந்து சேர்ந்தன. ஹான் யூவின் தலைமையில் உயர்ந்த வீரர்களின் குழு லாங்ஹோசெனின் குழுவை பார்த்து அதிர்ச்சியடைந்த முகங்களுடன் வந்தது. இந்த உயர்ந்த படைகள் அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக குறைவாக வெறும் முன்னூறு பேர் மட்டுமே இருந்தனர். ஆனால் இருநூறு மீட்டர் தொலைவில் லாங் ஹோசென் ஹான் யூவின் ஆற்றலை உணர்ந்து அவர்களின் இருப்பை உணர்ந்தான். முகமூடி அணிந்து சாம்பல் நிற உடைகளில் இருந்த அசாசின்கள் தோன்றினர். விரைவாக லாங் ஹோசெனின் குழுவை சுற்றி வளைத்தனர். இந்த அசாசின்கள் எந்தவித ஆற்றலையும் வெளிப்படுத்தவில்லை, உணர முடியவில்லை. லாங் ஹோசெனின் குழு மெதுவாக குகையை விட்டு வெளியே வந்தது, மெதுவாக நகர்ந்தது. இது வேண்டுமென்று இல்லை, அவர்களுக்கு வேறு வழியில்லை. ஏனெனில் இந்த அசாசின்கள் அமைதியாக தோன்றினாலும் அவர்கள் திடீர் அசைவுகள் செய்தால் இந்த முன்னூறு அசாசின்கள் ஒரு கொடிய வெள்ளமாக அவர்களை விழுங்கிவிடுவார்கள் என்று உணர்ந்தனர். தலைவா! லாங்ஹோசெனின் குழு குகையிலிருந்து வெளியே வருவதை பார்த்து ஹான் யூ உற்சாகமாக அவனை அழைத்தான். அவனுக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. ஒரு மலை எப்படி பக்கவாட்டில் விழுந்தது? லாங்ஹோசெனின் குழு இங்கே எதற்கு இருக்கிறது? எதிரிகள் எங்கே போனார்கள்? அவன் மனம் கேள்விகளால் நிரம்பியிருந்தது. ஹான் யூ மிகவும் களைப்பாகத் தோன்றினான். இரவு பகலாக பயணம் செய்து முற்றிலும் தளர்ந்து போயிருந்தான். ஹான் யூவின் குரல் தலைவா என்று அழைத்தவுடன் சாம்பல் உடை அசாசின்களிடமிருந்து வெளிப்பட்ட விரோதம் மெதுவாக மறைந்தது. ஆனால் அவர்கள் இன்னும் அசைவற்று காற்றைப் போல குளிர்ச்சியாக இருந்தனர். ஒரு சற்றே மெலிந்த உருவம் மட்டும் ஹான் யூவின் பக்கத்தில் முன்னேறியது. லாங்ஹோசென் பெரிய அடிகளுடன் முன்னேறி, நீ கஷ்டப்பட்டுட்டே என்று சொன்னான். ஹான் யூ அவசரமாக பதிலளித்தான், ஒண்ணுமில்லை. தலைவா, எதிரிகள் எங்கே? இந்த பேய்கள்? அவன் பதற்றத்துடன் நிரம்பியிருந்தான். அவன் அசாசின் கோவிலிலிருந்து இவ்வளவு வீரர்களை அவசரமாக அழைத்து வந்திருந்தான். ஆனால் இலக்கை அடைந்தவுடன் ஒரு பேயை கூட பார்க்க முடியவில்லை. இது இராணுவத்திற்கு பொய்யாக எடுத்துக்கொள்ளப்படாதா? அவர்கள் குழு இப்படி ஒரு குற்றச்சாட்டை தாங்க முடியாது. லாங்ஹோசென் பதிலளித்தான், பேய்கள் எல்லாம் பின்வாங்கிவிட்டன. பாரு. இப்படி பதிலளித்து அவன் பின்னால் இருந்த மலையை சுட்டிக்காட்டினான். ஹான் யோ அதிர்ச்சியடைந்தான். அவன் பக்கத்தில் இருந்த அசாசின் இறுதியாக தன் முகபாவத்தை மாற்றினான். அவனது முதிய குரல் ஒலித்தது, இளைஞர்களே, இவ்வளவு பெரிய மலையை இடித்து இந்த பேய் உயர்ந்த படைகளை அடக்கியது நீங்களா? நீங்கள் கொண்டு வந்த படங்களில் இருந்து இது பேய் கடவுள் மன்னரின் இரண்டாவது படையாக இருக்கலாம். லாங்ஹோசென் தலையை ஆட்டினான். முழு படையும் இல்லை, ஒரு பகுதி மட்டுமே. பல பேய் கரடிகளும் நரக பேய்களும் சில மாபெரும் பேய்களும் வெறி பேய்களும் இதற்கு கீழே அழுத்தப்பட்டிருக்கின்றன.
பேய்கள் தங்கள் படையில் மூன்றில் ஒரு பகுதியை இழந்த பிறகு பின்வாங்கியதாக மதிப்பிடுகிறேன். பேய்களின் உடல்கள் இன்னும் கீழே சிக்கியிருக்கின்றன. நாங்கள் ஒரு வழியை உடைத்து வைத்திருக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். அவனது கூர்மையான உணர்வுகளால் அவனுக்கு முன்னால் இருந்த அசாசின் எட்டாவது நிலையில் உள்ள அசாசின் மன்னராக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தான். அவர்களை பின்பற்றி தோண்டும் வேலையை அசாசின்கள் மேற்கொண்டனர். லாங்ஹோசனுக்கு அதிர்ச்சியாக தோன்றிய இந்த முன்னூறு பேரில் எட்டாவது நிலையில் உள்ள அசாசின்கள் இருபது பேர், மீதமுள்ளவர்கள் அனைவரும் ஏழாவது நிலையில் உள்ள அசாசின் மன்னர்கள். இவர்கள் அசாசின் கோவிலின் மிக உயர்ந்த வீரர்கள், மறைந்த மண்டபத்தை உருவாக்கியவர்கள். மறைந்த வீர மண்டபம் மொத்தம் முப்பத்தாறு அசாசின்களால் ஆனது. மறைந்த நைட்ஸ் என்ற பட்டத்தை தாங்கியவர்கள் இந்த பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகச்சிறந்தவர்கள். விரைவாக பல தகவல்கள் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டன. லாங்ஹோசெனின் வார்த்தைகளை நிரூபித்தன. முன்பு லாங்ஹோசெனிடம் பேசிய மறைந்த நைட் இப்போது முற்றிலும் மாறுபட்ட முகபாவத்துடன் இருந்தான். இளம் பேய் வேட்டை குழு தலைவா, நீங்கள் கூட்டணிக்கும் எங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாய்க்கும் வீரர்கள். இதை உருவாக்கும் ஒரு மில்லியன் இராணுவத்தினருக்கும் மக்களுக்கும் பிரதிநிதியாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். லாங்ஹோசன் மரியாதையுடன் வணக்கம் செலுத்தினான். மதிப்பிற்குரிய மறைந்த நைட், நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மூத்தவர் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினார். நான் நான்காவது மறைந்த நைட், இந்த நடவடிக்கையின் தளபதி. ஒரு கடுமையான போரை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று நினைத்தேன், ஆனால் பொருட்களை மீட்க மட்டுமே உதவியாக இருக்கிறேன். உங்கள் பங்களிப்பை அப்படியே அறிக்கையிடுவேன். ஆனால் நாம் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாய்க்கு விரைவாக திரும்ப வேண்டும். ஓ, சரி, உங்கள் பெயரை இன்னும் கேட்கவில்லை. லாங்ஹோசன் பதிலளித்தான். நான் அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை குழுவின் தலைவன் லாங்ஹோசன். தளபதி தரமா? நான்காவது மறைந்த நைட் அதிர்ச்சியடைந்தான். ஒரு தளபதி தர பேய் வேட்டை குழு எப்படி தடை செய்யப்பட்ட மந்திர உருட்டை வைத்திருக்க முடியும்? பேய் வேட்டை குழுக்களுக்கு கூட இவை குறைந்தபட்சம் ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் செலவாகும். மற்றும் ஒரு பேய் வேட்டையாளர் மண் உறுப்பின் தடை செய்யப்பட்ட உருட்டை தூண்ட முடியுமா? ஆனால் அவனது அதிர்ச்சிக்கு பிறகு லாங்ஹோசன் தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக் கொண்டான் என்பது திடீரென உணர்ந்தான். அப்படியானால் நீங்கள் லாங்ஹோசனா? இந்த முறை இந்த மறைந்த நைட்டின் குரல் முற்றிலும் மாறிவிட்டது. லாங்ஹோசன் குழப்பத்துடன் தலையசைத்தான். ஆமாம், அது நான்தான். என்னை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவனது பார்வையில் இந்த மூத்தவர் தனது பெயரை கேள்விப்பட்டிருப்பது கையேருடனான உறவு காரணமாக இருக்கலாம். ஆனால் இவ்வளவு அதிர்ச்சியடைய வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக, நிச்சயமாக உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் மிகவும் பிரபலமானவர். உண்மையில் நீங்களாகத்தான் இருக்கிறீர்கள். அப்போ இது ஆச்சரியமில்லை, ஆச்சரியமே இல்லை. அவனது வார்த்தைகளை கேட்டு லாங்ஹோசன் குழம்பினான். அவன் பதிலளிக்கும் முன்பு நான்காவது மறைந்த நைட் திடீரென மிகவும் பொறுமையற்றவனாக மாறியது போல தோன்றியது. இது சரியாகாது.
எல்லோரும் விரைவாக என்னை பின்தொடருங்கள். நாம் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாய்க்கு பறந்து செல்கிறோம். மூத்தவரே, நீங்கள் இப்போது. லாங்ஹோசென் இந்த மூத்தவரால் மிகவும் குழப்பமடைந்தான். மற்றவர்களும் அதே நிலையில் இருந்தனர். இந்த நான்காவது மறைந்த நைட்டின் உற்சாகம் ஓரளவு அசாதாரணமாக தோன்றியது. நான்காவது மறைந்த நைட் பதிலளித்தான், முதலில் என்னை பின்தொடருங்கள், வழியில் விளக்குகிறேன். இறுதியாக நீங்கள் திரும்பி வந்துவிட்டீர்கள். பிறகு அவன் மற்ற அசாசின்களுக்கு கூட்டணிக்கு திரும்புமாறு உத்தரவிட்டு லாங்ஹோசெனின் ஏழு பேர் கொண்ட குழுவை தானே முன்னின்று அழைத்துச் சென்றான். ஆன்மீக இறக்கைகளை விரித்து நேரடியாக எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயை நோக்கி பறந்தான். மூத்தவரே, இப்போது என்ன நடந்தது என்று சொல்ல முடியுமா? வானில் லாங்ஹோசென் மீண்டும் அவனிடம் கேட்டான். லாங்ஹோசெனின் பின்னால் நான்கு இறக்கைகள் விரிந்திருப்பதை பார்த்து நான்காவது மறைந்த நைட் மற்றொரு அதிர்ச்சியை உணர்ந்தான். இந்த இளைஞன் உண்மையிலேயே அசாதாரணமானவன். வாவ்! பேய் படைகள் நம்மை முற்றுகையிடுகின்றன. நீங்கள் இறுதியாக திரும்பி வந்துவிட்டதால் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், நான்காவது மறைந்த நைட் பதிலளித்தான். லாங்ஹோசென் தலையசைத்தான். பேய்களின் அணுகுமுறை இந்த முறை மிகவும் பரபரப்பாக இருப்பதை பார்த்தோம். அவர்கள் சேகரித்திருக்கும் இராணுவ பலம் கணிசமானது. அதனால்தான் நாங்கள் மலையை ஏறி அங்கு செல்ல வேண்டியிருந்தது. அப்படித்தான் பேய் கடவுள் மன்னரின் இரண்டாவது படையை சந்தித்தோம். நான்காவது மறைந்த நைட் பதிலளித்தான். இந்த நிலைமை எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயில் மட்டுமல்ல, கூட்டணியின் அனைத்து முக்கிய புள்ளிகளிலும் நடக்கிறது. பேய்கள் தங்கள் பெரும்பாலான படைகளை அனுப்பி கூட்டணிக்கு எதிராக ஒரு புனித போரை தொடங்கியுள்ளனர். என்ன? லாங்ஹோசென் இது ஒரு தீவிரமான மோதல் என்று யூகித்திருந்தாலும் இவ்வளவு தீவிரமாக இருக்கும் என்று நினைக்கவில்லை. ஒரு புனித போர், அதாவது முற்றிலும் அழிவு வரை நிற்காத ஒரு போர். இது இரு இனங்களுக்கிடையேயான முழு வலிமையுடன் கூடிய மோதல். ஆனால் பேய்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி ஒரு போரை தொடங்கவில்லை. அவர்கள் பைத்தியமாகிவிட்டார்களா? நான்காவது வீர அசாசின் நைட் லாங்ஹோசனை பார்த்தான். இப்போது ஏன் ஒரு புனித போர் நடக்கிறது என்று தெரியுமா? லாங்ஹோசென் தலையை ஆட்டினான். இதை அவனால் எப்படி யூகிக்க முடியும்? நான்காவது மறைந்த நைட் பதிலளித்தான். பேய்கள் மிகவும் திடீரென வந்தனர். சுமார் பாதி மாதத்திற்கு முன்பு ஒவ்வொரு முக்கிய மனித கோட்டையிலும் பெரும் படைகளை குவித்தனர். முதலில் அவர்கள் தாக்காமல் முற்றுகையிட்டனர். கூட்டணி விரைவாக பதிலளித்து உள்படைகளை மாற்றி முழு கிடைக்கக்கூடிய படைகளை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பி மக்களை மாற்றங்களுக்கு தயாராக இருக்குமாறு எச்சரித்தது. பேய் கடவுள் மன்னர் ஃபெங்சியு தனிப்பட்ட முறையில் ஒரு புனித போரின் அச்சுறுத்தலை முன்வைத்தார், ஒரே ஒரு கோரிக்கையுடன். நாம் அதற்கு பதிலளித்தால் அவர்கள் உடனடியாக பின்வாங்குவார்கள், இல்லையெனில் இந்த மில்லியன் படைகளை தொடங்கி முழு கூட்டணியின் எல்லைகளில் ஒரு புனித போரை தொடங்குவார்கள். அவரது கோரிக்கை என்ன? பேய்கள் இவ்வளவு தைரியமாக வெடித்தெழுந்ததற்கு லாங்ஹோசென் குழப்பத்துடன் மட்டுமல்ல, மேலும் அதிர்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் நிறைந்திருந்தான். நான்காவது மறைந்த நைட் ஆழ்ந்த மூச்சு எடுத்து ஒரு எளிய பதிலை அளித்தான். அது நீங்கள்.
என்ன? நான் உறுதியாகவா? இந்த பதிலை கேட்டவுடன் லாங் ஹோசென் முற்றிலும் குழம்பினான், முழு நம்பிக்கையின்மையுடன் இருந்தான். இது எப்படி இருக்க முடியும்? அவன் ஆபாவின் கைகளில் இருந்து தப்பித்து பேய்களுக்கு கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் ஒவ்வொரு பேய் வேட்டை குழுவும் இதை செய்யவில்லையா? ஒரு சிறிய பிரச்சனைக்காக பேய் கடவுள் மன்னர் இவ்வளவு பெரிய பரபரப்பை உருவாக்கி என்னால் மட்டும் இந்த புனித போரை தூண்டியிருப்பாரா? நான்காவது மறைந்த நைட் புன்னகையுடன் பதிலளித்தான். பேய் கடவுள் மன்னரின் நோக்கங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர்களின் நோக்கங்கள் உங்களை பற்றியவைதான். உங்களை கூட்டணி ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இல்லையெனில் இந்த புனித போர் தொடங்கப்படும். இதுதான் அவரது ஒரே கோரிக்கை. லாங்ஹோசனுக்கு மட்டுமல்ல, அவனது தோழர்களுக்கும் இது ஒரு விசித்திரமான தோற்றமாக இருந்தது. பேய்கள் அல்லது மனித இனத்தின் அழிவுடன் தொடர்புடைய ஒரு புனித போர் லாங்ஹோசனால் மட்டுமே தூண்டப்பட்டது. இந்த எளிய காரணத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருந்தது. அருகில் இருந்த சிமா சியான் தன்னை அடக்க முடியாமல், இது நாம் ஒரு பேய் கடவுள் தூணை அழித்ததால் இருக்குமா? ஆனால் அந்த செய்தி இவ்வளவு தூரம் பரவியிருக்க முடியாது. அவனுக்கு தெரிந்திருந்தாலும் இவ்வளவு விரைவாக அவன் இப்படி செயல்பட்டிருக்க கூடாது. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நீங்கள் ஒரு பேய் கடவுள் தூணை அழித்தீர்களா? நான்காவது மறைந்த நைட் மூச்சு விடுவதற்கு கூட கஷ்டப்பட்டான். அவனது முழு உலக கண்ணோட்டமும் முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு தளபதி தர பேய் வேட்டை குழு ஒரு பேய் கடவுள் தூணை அழிக்க முடியுமா? இது எப்படி? லாங்ஹோசனும் முற்றிலும் குழம்பினான். உடனடியாக சிமா சியானின் கருதுகோளை மறுத்தான். அதனால் இல்லை. இந்த போர் திடீரெனவாக இருந்தாலும் பேய்களுக்கு ஒரு மாத காலம் தயாராக வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் நாம் இன்னும் ஜாக்யூஸ் நகரத்தில் இருந்தோம். பேய் கடவுள் மன்னர் பைத்தியமாகிவிட்டாரா? தற்போதைய நேரத்தில் அவன் மனம் குழம்பிய நிலையில் இருந்தது. பேய் கடவுள் மன்னரின் நோக்கங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. மிக முக்கியமாக அவனால் எப்படி இவ்வளவு மர்மமாக பேய் கடவுள் மன்னரின் இலக்காக மாறியிருக்க முடியும்? கையேர் திடீரென பேசினாள். கூட்டணி பேய் கடவுள் மன்னரின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டதா? நினைவுகளை இழந்த பிறகு மிகவும் எச்சரிக்கையாக மாறிய அவள் மிக முக்கியமான பிரச்சனையை திடீரென கேட்டாள். மற்றவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனையில் விழிப்படைந்தனர். சரி, கூட்டணி பேய் கடவுள் மன்னரின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டதா? எப்படியும் இன்னும் பெரிய திறமையுடன் இருந்தாலும் லாங்ஹோசென் ஒரு தனி நபர் மட்டுமே. இப்படி ஒரு புனித போர் பலரை பேரழிவு நிலைக்கு ஆளாக்கும். எனவே கூட்டணி லாங்ஹோசனை கைவிடுவது சாத்தியமற்றதல்ல. இந்த மோதல் லாங்ஹோசென் இன்னும் திரும்பி வராததால் மட்டுமே நடந்திருக்கலாம். அப்படி இருந்தால் இப்போது எல்லோரும் ஒருவரையொருவர் கவலை நிறைந்த உணர்வுகளுடன் பார்த்தனர். ஒவ்வொரு உறுப்பினரின் பார்வையும் நான்காவது வீர அசாசின் நைட்டின் மீது ஒன்று கூடியது. அவனது பதிலுக்காக காத்திருந்தனர்.